Vijaya Dasami என்று சொல்லக்கூடிய பிரசித்தமான ஏகதின உற்சவம் அது. ரெண்டு பட்சமாக, ஒன்று ஆகமமாக என்ன சொல்கிறதுன்றது பார்க்கலாம். அடுத்தது மகாபாரதத்தில் விராடபுரத்தில் என்ன நடக்கிறதுன்னு பார்க்கலாம். ஆகமங்கள் என்ன சொல்கிறது அப்படின்னா, வன்னி மரத்தில் ஆயுதங்களை ஏற்படுத்தி அந்த ஆயுதங்கள் முதல்ல வீதி வலம் வந்து இந்த வன்னி மரத்தை ஒரு நதி தீரம், அதாவது ஒரு நதி தீரத்துலேயோ இல்லைன்னா அந்த நதியோடைய தீர்த்தத்தை கொண்டு அதை திருமஞ்சனம் செய்து அவை அக்ஷாபந்தனம் செய்து ஆயுதங்களை வீதி வலம் வரச் செய்து ஆயுதங்களை அதன் முன்னே வைத்து ஆராதனைகள் செய்ய வேண்டும் என்று சொல்கிறது. இந்த உற்சவத்தை ஆகமங்கள் எப்படி சொல்கிறது அப்படின்னா, தனுர்பானம் சமாதாய சர்வதிக் விஜயாயச்ச சதுர்ஜிக்ஷு சதுர்பானம் ஊர்துவம்ச சரத்வயம் அப்படின்னு சொல்லி சர்வசத்ரு விநாசஸ்ய ராஜராஷ்டிர அபிவிருத்தையே. இந்த உற்சவம் எதுக்கு நடக்கிறது அப்படின்னா, எல்லா சத்ருக்களை ஜெயிப்பதற்காகவும் ராஜராஷ்டிரங்கள் அபிவிருத்தி செய்வதற்காக இந்த உற்சவம் நடக்கிறதுன்னு சொல்லுவோம். ஒன்று ஆகமங்கள் சொல்கிறது. பொதுவாக வன்னி மரம்ன்றது விஷ்ணுவுடைய அம்சமாக இருக்குது. அந்த வன்னி மரத்தை பிரதட்சணம் பண்ணினா நம்மளுடைய சத்ருக்கெல்லாம் ஜெயிக்கலாம் அப்படிங்கிறது நிதர்சனம். இது வந்து சாஸ்திரங்கள் சொல்கிறது. அதையே நமக்கு ஆகமங்கள் எப்படி சொல்லித்தருது அப்படின்னா, இந்த வன்னி மரத்துக்கு கீழே அந்த வன்னி மரத்தை நல்ல காவிரி ஜலத்தினால் திருமஞ்சனமோ செய் திருமஞ்சனம் செய்து மஞ்சள்லாம் தடவி வச்சுருவாள். அதற்கு முன்னே ஆறு பானங்கள் இருக்கும். அந்த ஆறு பானங்களுக்கும் இங்கே ஆராதனை செய்யப்பட்டு ஒவ்வொரு திக்குக்கும் ஒவ்வொரு பானம், இந்த பக்கம் தெற்கு, வடக்கு, மேற்கு, தெற்கு, மேலே, கீழே, அதாவது இந்த ஆறு திக்குகளையும் இருக்கக்கூடிய எல்லா சத்ருக்களையும் ஜெயித்து பெருமாள் பட்டாபிஷிக்தனாக குதிரை மேலே வீதி வலம் வந்து மூலஸ்தானத்தை சென்றடைகிறார் அப்படின்றது இந்த ஆகமங்கள் நமக்கு எதுக்கு பண்ணுறதுன்னா, பட்டாபிஷிக்தனாக சத்ருக்களை ஜெயித்து தான் வீதி வலம், ஒரு ராஜா ஜெயிச்சான்னா வீதி வலம் வரணும் இல்லையா, வீதி வலம் வந்து தான் இங்கே மூலஸ்தானத்தை அடைகிறார் என்பது ஆகமங்கள் சொல்கிறது. இங்கே ஸ்ரீரங்கம் எப்படி நடக்கிறது அப்படின்னா, இங்கேருந்து பெருமாள் காலைல ஆறு மணிக்கு புறப்பட்டு காட்டழகிய சிங்க சன்னதிக்கு முன்னாடி மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்தில் எழுந்தருள்வார். எழுந்தருளி இங்கே சாயங்காலம் வரைக்கும் அங்கே தான் இருப்பார். சாயங்காலம் அந்த வன்னி மரத்துக்கு, அந்த வன்னி மரத்துக்கு தான் அந்த பிரயோஜனமே. இந்த போகிற பெருமாள் எதுக்கு போகிறாரு, வன்னி மரத்தில் இருக்கக்கூடிய முன்னாடி ஏழை பண்ணி ஆயுதங்கள்லாம் ஆராதனை பண்ணி சத்துருக்களை ஜெயிச்சு பட்டாபிஷிக்தனாக விஜயோத்சவம்னு பண்ணுறோம். அந்த வன்னி மரத்தில் அந்த வன்னி மரத்துக்கு எல்லா விதமான சர்வாலங்காரம் செய்து வச்சிருப்பா. அங்கே ஆயுதங்கள் இருக்கும். அந்த பானம், ஆயுதங்கள்னால் அந்த வில் பானம் இருக்கும், ஆறு பானம் இருக்கும். அந்த ஆறு பானத்துக்கும் ஆராதனை அர்ச்சகர் சுவாமி செய்வார். பெருமாள் அதுக்குள்ளே குதிரவானம் சாத்துப்படி சாத்தப்பட்டு பெருமாள் அங்கே நாலு கிராமத்தில் எழுந்தருள்வார்.
அந்த பானங்களுக்கெல்லாம் ஆராதனம் செய்யப்பட்டு அர்ச்சக சுவாமி வில் வா வில்லும் பானத்தோடு எழுந்தருளியிருந்து நான்கு பக்கமும் அந்த அன்பை செலுத்துவார். செலுத்தி மேலே கீழேன்னு காண்பித்து அந்த கடைசி ரெண்டு பானம் மூலஸ்தானம் வரைக்கும் வரும். எதுக்காக? சர்வசத்ரு விஜயாயச்ச ராஷ்டிர ராஷ்டிர அபிவிருத்தியர்த்தம், சத்ருக்களை ஜெயித்து ஜனங்களை காப்பாற்றுகிற பெருமாள் காண்பிப்பதற்காக இந்த உற்சவமாக நடக்கிறது. பானத்தினால தான் நடத்தணுமா அப்படின்னா ராமாயணத்துலேயும் இந்த கதை இருக்குது. அந்த சுக்ரீவனுக்கு பெருமாள் சந்தேகப்பட்டான் சுக்ரீவன். அதனால் அந்த பெருமாள் இந்த பானத்தை விட்டார். சப்தலோகம், சப்த கடல், சப்த மலை, ஏழு சால விருட்சத்தை தொலைச்சி திருப்பி ராமர் அம்புரா துணி வந்து விழுந்தது. அப்படி இந்த ராம பானமானது எப்படி சத்ருக்களை காப்பாற்றுவோம்? ராவணனே சொல்கிறான், பிரம்மதண்ட பிரகாசானாம் வித்யுஜ்வலித வர்ஜசாம் ஸ்மரன் ராகவ பானானாம் வித்யசே ராட்சசேஸ்வரஹா தம்மன்யே ராகவம் வீரம் நாராயண மனாமயம். முதல் நாள் அவன் தேர்தலில் அடித்து கீழே தள்ளினதும் அவனுக்கு ராத்திரி எப்படி பானம் போச்சுன்ற ஞாபகமாகவே இருக்கானா அவன் நாராயணன் அப்படின்னு ஒத்துக்கிறான் அன்றைக்கி தான். அப்படி பெருமாளுடைய பானம் இப்படி நம்மளை காப்பாற்றும், நமக்கு எல்லா சத்துருக்களையும் ஜெயிக்க வைக்கும், பெருமாளும் ஜெயத்தோடு இருந்து இந்த ராஜராஷ்டிரங்களை அபிவிருத்தி செய்கிறார் என்பதை காண்பிப்பதற்காகவும், வானப்பிரஸ்தர்கள்னு சொல்லக்கூடிய சன்னியாசிகள் கிடையாது, இல்லற வாழ்க்கையை துறந்து மனைவியோடு இருப்பார்கள். அந்த காமக்ரோத மதமாச்சரியங்கள்லாம் விட்டு அவளுக்காகவும் இந்த உற்சவத்தை பெருமாள் நடத்துகிறார் என்பதும் இந்த விஜயோத்சவத்தினுடைய ஒரு பெரிய சித்தாந்தம். ஆகையினால நம்மளையும் நம் சத்துருக்களையும் பெருமாள் தன்னையும் தன் சத்துருக்களையும் காப்பாற்றிக் கொள் தன் சத்துருக்களையும் ஜெயிக்கிறார் என்பது இந்த விஜயோத்சவத்தினுடைய ஆதாரமாக செயல்படுகிறது. எனவே இந்த விஜயோத்சவத்தை அனைவரும் கண்டுகளிக்குமாறு பிரார்த்திக்கிறோம்.